வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் அமமுக கட்சி அவர்கள் வந்து NDA கட்சியோட வந்து இணைஞ்சிட்டார். ஆக்சுவலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் இருக்கார். இவரும் போய் இணைஞ்சிட்டார். அப்புறமா ஓபிஎஸும் வந்து போகிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, EPS ஓபிஎஸ் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கனால அங்கே போவாரா என்னன்னு தெரியல. அவங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டெல்லி வந்து போயிருக்காரு யாரையோ சந்திக்கிறதுக்கு, பிஜேபியில் ஒரு முக்கிய தலைவரை சந்திக்கிறதுக்கு. பட் அரசியல் என்ன சொல்கிறது, இந்த தேர்தல் வந்துட்டாலே யார் யாரோட இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து தேர்தலில் ஜெயித்ததுக்கப்புறமும் யார் யார் கூட இருக்காங்க. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பன்னீர் ஐயா பன்னீர்செல்வம் கூட இருந்த ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேல போயிட்டு அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அங்கே போயிருக்காரு. என்ன இந்த எப்படி சொல்கிறது, காசுக்காக பண்ணுறாங்களா, இல்லை பதவிக்காக பண்ணுறாங்களா, இல்லை மக்கள் நல்லதுக்காக பண்ணுறாங்களா, இல்லை யாருக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் அரசியலில் போனால் ஒன்று மட்டும் உறுதி, மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்கவுங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நடக்குது. பட்டு கடைக்கோடியில் இருக்கிற எவனுக்கும் ஒன்றும் நடக்க போகிறதில்லன்னு வந்து தெரிய போகுது. அந்த ஒரே ஒரு ஓட்டு அதை பார்த்து போடணும்.